மேஷ ராசி அன்பு சொந்தங்களுக்கு மேஷம் அப்படின்னாவே மேன்மையானவங்க. எப்பவுமே தான் உண்டு தான் வேலை உண்டு. ஆனா இவங்களை சீண்டினா எரிமலைய பொங்கி வெடிக்கக்கூடியவங்க. அரண்மனையில வேலைக்காரனாக்கிறத விட குடிசையில தலைவனா இருந்துட்டு போலாம். தலைமை பண்பு அதிகமா கொண்டவங்க. இவங்களால எப்பவுமே தனியா வாழ முடியாது. எப்பயாச்சும் யாருக்காவது ஓடி ஓடி உதவி செய்யறது மட்டும்தான் இவங்களோட வேலை. இப்போ ஆடை பார்த்து என்ன பண்ணாக்க துரு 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 துருன்னு எதனா ஒண்ணு பண்ணிட்டே இருக்கும். பெரியவங்க சொல்றதை நீங்க கேட்டிருப்பீங்க, இதுக்கு தானே ஆட்டுக்கு வாழை கடவுளை அளந்து வச்சிருக்கான், இந்த ஆட்டை ஆட்டுற பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான். இவங்களால மத்தவங்களுக்கு உதவி செய்யறத மட்டுமே தான் வாழ்க்கைய வச்சிருப்பாங்க. தனக்கு இருக்கக்கூடிய வேலை கஷ்டம் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தங்களுக்கு மெனக்கெட்டு வேலை பாக்குறதுனாக்கா அங்க யாரா இருக்காங்கனாக்கா மேஷ ராசிக்காரங்களை நீங்க பாத்துக்கலாம். உங்களுக்கு எதாவது தேவைனால மேஷ ராசிக்காரங்க யாருன்னு பார்த்து கேட்டீங்கன்னா கட்டாயம் உதவி கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு பண தேவையே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க வந்து மேஷ ராசி சேர்ந்தவங்கன்னு தெரிஞ்சுனாக்கா நீங்க போய் தாராளமா போய் அவங்க கிட்ட பணம் கேட்கலாம். அவங்க கிட்டே இல்லைனாலையும் 10 பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது உங்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சு வச்சிருவாங்க. குறிப்பா உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னு நீங்க பொய்யா கூட போய் சொல்லி பாருங்களேன், உங்களுக்கு அந்த நேரத்துக்கு மட்டும் இல்லைங்க, 10 வருஷம் கழிச்சு கூட அந்த பிரச்சனை சரியாயிடுச்சான்னு சொல்லிட்டு அப்பவும் உங்களுக்கு உதவி செய்ய தயாரா இருக்கிறது யாருன்னாக்கா அந்த மேஷ ராசிக்காரங்களா இருப்பாங்க. இந்த மேஷம் ஒரு வீட்டுல இருக்கு அப்படின்னாக்கா அந்த வீட்டுடைய கஷ்ட பொறுப்பு மொத்தத்தையும் இவங்க ஏத்திருப்பாங்க. அவ்வளவு நல்லவங்க. இவங்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, மேஷ ராசியை எதிர்த்தவங்களுக்கு இனி அழிவுதான். அதாவது எமனையே எதிர்க்கக்கூடிய சக்தி படைச்சவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. அப்படி என்னம்மா இவங்களுக்கு இவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையானவங்க, எதை ஒன்னையும் வெளிப்படையா பேசக்கூடியவங்க, யாருக்குமே மனசார உதவி செய்யக்கூடியவங்க. அதாவது தாய்ப்பால் எந்த அளவுக்கு தூய்மையானதோ அதை விட தூய்மையானவங்க மேஷ ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். என்னம்மா ரொம்ப ஓவரா சொல்றியே அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓவரா இல்லைங்க, அதுக்கு மேலேயும் சொல்லலாம். ஏன்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாது, சூதுவாது தெரியாதவங்க, வெகுளித்தனமா தன்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. பல சூழ்ச்சிகள் பல பிரச்சனைகள் இருந்தாலும் யாருக்கும் இது வரைக்கும் கடுகளவும் துரோகம் நினைக்காததுனாலதான் கடவுளுடைய அனுகிரகத்தினால இப்போ வரைக்கும் வாழ்க்கை நிலை நல்லா ஓடிக்கிட்டு தான் இருக்கு. மத்தவங்க யாரு வேணா என்ன வேணா நினைச்சிட்டு போட்டும், ஆனா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வத்தை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு தெய்வத்து மேல பாரத்தை போட்டு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. கடின உழைப்புக்கு சொந்தக்காரங்க. கஷ்டத்துல கண் கலங்கி நின்னப்போ கூட, யாரும் உதவி செய்யல அப்படின்னு நினைச்சப்ப கூட, அந்த கண்ணீரும் கம்பளையுமா இருக்கக்கூடிய நேரத்துல கூட மத்தவங்க கஷ்டத்தை பார்த்து தன்னுடைய கஷ்டத்தை மறந்து உதவி செஞ்சவங்க. நிறைய உதவி உதவின்னு சொல்றியம்மா, அப்படி என்னம்மா இவங்க உதவி செஞ்சிருப்பாங்க? உசுரையும் கொடுத்திருப்பாங்க. உசுறுனா இவங்களுக்கு வாழக்கூடிய உயிர் கிடையாது, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய உயிர் கிடையாது. இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதை நிறைய பேருக்கு விட்டு கொடுத்திருப்பாங்க. புரியுதுங்களா? மத்தவங்களுக்காக இவங்களுக்கு பிடிச்சதை இழந்திருப்பாங்க.
இப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப பயப்படாதீங்க. சனி பகவானால உங்களுக்கு வளர்ச்சி தான் உண்டு. இது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடியது விரய சனி, அதுக்கப்புறம் ஜென்ம சனி, அதுக்கப்புறம் பாத சனி. இவரை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி இப்போ கும்பத்துல இருக்காரு இல்லையா, 29 என்ன பண்றாரு, மீனத்துக்கு போறாரு. அடுத்த 6 மாத காலம் கழிச்சு மறுபடியும் வந்துட்டு கும்பத்துக்கு வர போறாரு. சோ இதனால உங்களுக்கு இவரால பெரிய வளர்ச்சி தான் இருக்கும், பயப்பட வேணாம். அது என்ன இதுங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமான மாற்றத்தை சனி பகவான் கொடுக்கறதுனால அவரை மனசார நினைச்சுக்கிட்டு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பத்தி தொடர்ந்து பாருங்க. ஒரு நல்ல மாற்றத்தை இவரால உங்களுக்கு கொடுக்க முடியும். சனி பகவான் கொடுக்க நினைத்தால் யாராலும் கெடுக்க முடியும்? புரியுதுங்களா? அவர்கிட்டயே கையேந்தி நின்னுருவோம். சனீஸ்வர பகவானே, நீ தான் எனக்கு துணை. நான் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன்னு தெரியும், நான் எந்த அளவுக்கு உண்மையா இருக்கேன்னு உனக்கு தெரியும். ஏதோ வரீங்க பார்த்து பண்ணிட்டு போங்க அப்படின்னு வேண்டிட்டு போவோம், சரிங்களா? ஆனா இவரால உங்களுக்கு கட்டாயம் பாதிப்பு கிடையாது. இவர் மூலியமா நிறைய போட்டிகளையும் பொறாமைகளையும் தாண்டி வெற்றியாளரா வலம் வர போறீங்க. தெளிவா சொல்றேன், நல்லபடியா கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி பார்க்கட்டி இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. ஒரு சிலர் அவருடைய பேரை சொல்றதுக்கு கூட பயப்படுவீங்க. ஏங்க, நவகிரகங்களே ஈஸ்வரன் பட்டம் எந்த கிரகத்துக்கு கொடுத்துருக்கோம் சொல்லுங்க? இவருக்கு மட்டும்தான் இருக்கு. இவரால நீங்க வைரம் மாதிரி மின்னதான் செய்வீங்க. வைரம் மின்னணும் அப்படின்னாக்கா உளியால எத்தனை அடி வாங்கணும்? அப்போ அந்த அடியை தாங்கி நிக்கிறதுனாலதான் ஒளி மங்காத எப்பவுமே மின்னிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த வைரம் வந்துட்டு இருக்க போகுது. அப்படிதான் நீங்களும் இருக்க போறீங்க. ஆனா இவரால உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்கிறத உணர்ந்துக்கோங்க. எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை தான் ஏற்படுத்துவார். இப்போ ஒன்னும் இல்ல, நமக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளா சொத்து பத்துக்களோட ஒரு வாழ்க்கை நிலை இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட ஆரோக்கியத்தை மீது நமக்கு அக்கறை இருக்குமா? இஷ்டப்பட்டதை சாப்பிட்டுக்கிட்டு நல்லா படுத்த படுக்கையிலேயே நல்லா பெரிய உருவமா அசிங்கமா இருக்காது. இதுவே நமக்கு அந்த உழைப்பை வந்துட்டு தக்க வச்சுக்கிறதுக்கு அந்த இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம சொத்தே வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரோ ஒருத்தன் கேஸ் போட்டான், கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறோம். அந்த சொத்தை எப்போ மீட்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி துடிப்பா வேகமா அது என்ன இது என்ன அப்படி இப்படின்னு பார்த்து அது காப்பாத்திக்க முடிவு பண்ணுவோம் இல்லையா, முயற்சி பண்ணுவோம் இல்லையா? அப்படிதான் உங்களுடைய பொக்கிஷமான வாழ்க்கைய நீங்க காப்பாத்திக்கிறதுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு தான் சனீஸ்வர பகவான் உங்க ராசிக்கு வர்றார். இதுக்கு ஏன் நம்ம பயப்படணும் சொல்லுங்க? இவர் வந்து போனதுக்கு அப்புறமா நல்ல அதிகாரமிக்க ஆட்களாக நீங்க வலம் வருவீங்க. அது அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இவரால நல்ல வளர்ச்சி இருக்கும். முடியாத காரியத்துல முடிச்சு காட்ட போறீங்க. பயம் எதுக்கு? யாரு என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நண்பனாதான் வர்றார். இவரை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளா உத்தியோகத்துல பிரச்சனை, எந்த ஒரு முயற்சி செய்தாலும் சரி முட்டுக்கட்டை போடுறது, இந்த மாதிரி விஷயத்த மட்டுமே செஞ்சுட்டு இருந்த சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி லாப வீட்டுல உங்களுக்கு ஆட்சி பெற்று அமர்வதனால எந்த ஒரு விஷயத்துல உங்க கை ஓங்கி நிற்கும். சோர்ந்து போய் இருந்த நீங்க இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல ரொம்ப சுறுசுறுப்பா மனசுல தெளிவோட ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. தொட்டிங்க அப்படின்னாக்கா அதுல வெற்றி தான். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதி பிறக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எந்த ஒரு விஷயத்துல சரி அதுல வந்து ஆர்வம் பிறக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இனி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகனுக்கோ மகளுக்கோ ஊர் மெச்சக்கூடிய அளவுக்கு திருமணத்தை முடிச்சு வைப்பீங்க. மனைவி வழியில மதிப்பு மரியாதை கூடும். சகோதரர்கள் உங்ககிட்ட நெருங்கி வருவாங்க. சகோதரிகளுக்கு நல்ல விதத்தில் திருமணம் நடத்தி வைப்பீங்க. அரசாங்க அதிகாரிகளால உதவி உண்டு. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உயர்வு உண்டு. அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை குறையும். குறிப்பா இவரால உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் டென்ஷன் இருந்திருக்கும், கோபம் வந்திருக்கும், நிறைய அலர்ஜி எல்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் இப்ப வந்து நீங்க போகுது. தைரியமா சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பிள்ளைகளுடைய போக்குல மட்டும் கொஞ்சம் கவனத்தை பார்த்துக்கோங்க. அடுத்த படிப்பு, உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல குழந்தைகள் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு வெளியில போய் தங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் குழந்தைகள் மீது அக்கறை இருக்கட்டும்னு சொல்லியிருக்கோம். அடுத்த குடும்பத்தோட குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. அயல்நாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். இது மட்டுமா, இவரால புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. தந்தையாருடைய ஆரோக்கியம் மேம்படும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். இது சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்குலாம் வியாபாரத்திலையும் சரி நல்ல லாபம் இருக்கும். உத்தியோகத்துல உயர்வு உண்டாகும். இல்லத்தரசிகளை பொறுத்தவரைக்கும் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரும். கணவர் வகையிலும் சரி, கணவர் வீட்டு உறவுக்காரர்கள் வகையிலும் சரி உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு ஆதரவு பெருகும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு தேங்கி கடந்த பணிகளை உற்சாகத்தோட செய்து முடிப்பீங்க. சம்பளம் உயரும். அடுத்த கன்னி பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாகும். உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும். பெற்றோருடைய ஆசைகளை பூர்த்தி செய்வீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தேங்கி கிடந்த சரக்குகளை சாமர்த்தியமா விற்று தீர்ப்பீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அரவணைத்து வேலை வாங்குவீங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய தேவைகளை அறிந்து செயல்படுவதனால லாபம் அதிகமாகும். வெளிநாட்டு நிறுவனங்கள்ல புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்களுடைய நிறுவனத்தோட புகழ் கூடும். ரியல் எஸ்டேட், பதிப்பகம், சிமெண்ட் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு லாபம் அதிகமா கிடைக்கும். கூட்டு தொழில பங்குதாரர்கள் உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நடந்துப்பாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நிர்வாக திறமை கூடும். புதிய வாய்ப்புகள் வரும். பொறுப்புகள் தேடி வரும். மூத்த அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சம்பளம் உயரும். உங்களுக்கு வந்து ஆபீஸ்ல மறுக்கப்பட்ட உரிமைகள்லாம் இப்ப கிடைக்கும். குறிப்பா கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு பணி செய்யக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து விலகி அதிக சம்பளத்தோட நல்ல சலுகையோட வேலைக்கு மாறுவீங்க. சிறப்பா சொல்லணும்னா சனி பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது திக்கு தசை தெரியாம திணறி நின்னுட்டு இருந்த, தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில திடீர் திருப்பத்தையும் புதிய அத்தியாயத்தையும் தொடங்கி வைக்கிறார். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள ஸ்ரீ வைகுண்டம் என்ற ஊர்ல அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியில் வீற்றக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவானை அஸ்தம் நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க என்னென்ன மாற்றத்தை எதிர்பார்க்கறீங்களோ வாழ்க்கையில எல்லாத்தையும் கொடுப்பாரு. குறிப்பா விபத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய கருணை பார்வை கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி சனீஸ்வர பகவானுடைய மனசு குளிர்ந்துருச்சு அப்படின்னா இனி யாராலையும் உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலையும் கொடுக்க முடியாது. கடுகளவு உங்களுக்கு ஆபத்து நினைச்சா கூட அவங்களுக்கு மழையளவு பாதிப்பை கொடுத்துருவாரு. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது மேஷ ராசிகளுக்கு சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது பொதுப்படியா உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தாச்சு. இப்ப நம்ம நட்சத்திரங்களுக்கு எப்படி எப்படி பட்ட பலன்களை சனீஸ்வர பகவான் தனிப்பட்ட முறையில கொடுக்குறாருங்கிறத பார்க்கலாமா? அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில முதல் நட்சத்திரம் இல்லையா? உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானால அதிர்ஷ்ட காலம் வந்துருச்சு, அதிர்ஷ்டமான நேரம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஏன் அப்படி சொல்றேன்னா, இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய காலமா இதை வந்து பயன்படுத்துறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் ரத்தக்காரகர் யுத்தகாரகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஞான மோட்சக்காரகன் கேது பகவானுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு பொருளாதார நிலையில இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது. அரசு வகைகள்ல நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கு இருந்த தடைகள் தாமதங்கள் இனி எல்லா விதங்களையும் லாபம் இருக்கும். உங்களுடைய நிலையே உயர்வுதான். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கீங்களா? இப்போ வந்து நல்ல தொழில் அமையும். ஆல்ரெடி சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்களா? அதுல லாபம் இருக்கும். பொன் பொருள் சேரும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். எல்லா விதங்கள்லயும் முன்னேற்றமான காலம்னு சொல்லலாம். குறிப்பா அதிர்ஷ்ட காலம் கொஞ்ச நஞ்சம் இல்ல, மிகப்பெரிய யோகமான பலன்களை பெற போறீங்க. நீங்க நினைச்சதெல்லாமே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை இவர் கொடுப்பாரு. அபரிமிதமான வருமானம் உண்டாகும். புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, சொத்து சேர்க்கை ஏற்படுது, சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு நீ எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும். இவருடைய அமைப்பின் காரணமா ராகு கேது சனீஸ்வர பகவானை போலவே இவங்களும் மெதுவா நகரக்கூடியவங்க. இவர்களால உங்க வாழ்க்கையில செல்வாக்கு உயருது, எதிர்ப்புகள் அகலுது, ஆரோக்கியம் சீராகுது, வழக்குகள்ல வெற்றி உருவாகுது, முயற்சிகள் எல்லாமே வெற்றி, வருமானம் அதிகரிக்கும், அரசு வகைகள்ல நீ எதிர்பார்த்து வெற்றி கிடைக்கும். அடுத்து இவங்களால குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, அதாவது சனி பகவான பயிற்சி காலத்துல குரு பகவான் உங்களுக்கு என்ன பண்றாருனாக்கா, இவரை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல முன்னேற்றம், பொன் பொருள் சேர்க்கை, செல்வாக்கை உண்டாக்கி கொடுக்குறாரு. பொதுப்படியா சொன்னாக்க கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு போகக்கூடிய நிலையில கூட பொருளாதார நிலையில மேம்பாடு இருக்கும், சேமிப்பு உயரும், புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எதிர்ப்புகள் விலகுது, ஆரோக்கியம் மேம்படுது. இது சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு தொழில் ரீதியா தொழில் இருந்த தடைகள் விலகும், சிலர் இருந்து புதிய தொழில் தொடங்குவீங்க, லாபம் அதிகமாகும், இயந்திரம் எலக்ட்ரானிக்ஸ் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய தனியார் துறையாகட்டும் அரசாங்க துறையாகட்டும், ஒரு முதலாளி கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, கூலி வேலை பார்க்கறவங்களா இருந்தாலும் சரி, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும்.
பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேல இருக்கிறவங்களுடைய ஆதரவு அதிகமாகும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் விலகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். திருமண வயதில் இருக்கிற நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை அமையும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு உங்க ஏக்கங்கள் தீரும். சிலருக்கு நீ எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு உண்டாகும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்தும் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதனால உயர்வை அடைவீங்க. அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே மருத்துவத்தால விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை இந்த மாதிரி நோய்கள் எல்லாமே இப்ப கட்டுக்குள்ள வரும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகும். தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுப்பீங்க. புதிய பொருட்களுடைய சேர்க்கை இருக்கு. வண்டி வாகனம் வாங்குவீங்க. சொத்து சேர்க்கை உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால உங்க வாழ்க்கை வளமா மாறும். அடுத்த பரணி நட்சத்திரம். உங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சியின் காரணமா பண மழை கொட்டும். இவரால உங்க வாழ்க்கையில இனி நன்மைகள் அதிகமாகும். பண வரவு உண்டாகும். உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். நீங்க தேடி போன விஷயம் எல்லாம் இனி உங்களை தேடி வரும். நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கி உங்களுடைய நிலையில உயர்வு உண்டாகும். குறிப்பா பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். பணமழை கொட்டும், செல்வம், செல்வாக்கு, புதிய பொறுப்பு, எல்லா விதமான நல்ல மாற்றங்களையும் சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. திருமணமாக இருக்கு, திருமண யோகம் இருக்கு. வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு புதிய துணை அமையும். உங்களுடைய தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அமையும். தொழில முன்னேற்றம் இருக்கு. புதுசா தொழில் தொடங்கணும், அதுல வந்து லாபம் அடைவீங்க. எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதுல வெற்றி உண்டு. அதிர்ஷ்டமான காலமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. இவரால உங்க வாழ்க்கையில இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகுது. முயற்சிகள் எல்லாமே வெற்றி. பொன் பொருள் சேர்க்கை, வாகன யோகம், விரும்பியது எல்லாத்தையுமே அடைவீங்க. அடுத்து ராகுகேதுவோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இவருடைய சனி பயிற்சி காலத்துல உங்க வாழ்க்கை வளமா மாத்துறாரு கேது. எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழில் உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியம் மேம்படுது. பணப்புழக்கம் அதிகமாகும். தடைப்பட்ட வருமானம் இப்போ உங்க கைக்கு வந்து சேரும். வெளிநாட்டு தொடர்புகள், முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு கூட இந்த ராகுகேதுவினால மறுமணம் நடக்கும். பொன் பொருள் சேருதுங்க. புதிய வாகன சேர்க்கையும் உண்டாகும். இதே காலகட்டத்தில் குருவிட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படின்னாக்கா யோகமான பலன்களை கொடுக்கிறார் குரு பகவான். பொருளாதார தடைகள் விலகுது. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு அதிகமாகும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். வருமானம் பல வழிகள்ல உண்டாகும். புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். குரு ராகு கேது இவங்களால வர்றதை விட பொதுப்படியா சனீஸ்வர பகவானால வெளி வட்டாரத்தோட செல்வாக்கு அதிகரிக்கும். எந்த ஒரு செயல்பாடுகளையும் திறம்பட செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. வெளிநாடு செல்வதற்காக நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சிகள் இப்ப நிறைவேறும். ஆன்மீக பணிகள்ல இருக்கவங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பண பற்றாக்குறை விலகுது. கடன் அடிச்சிருவீங்க. சிலருக்கு திருமண யோகம் இருக்கு. வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். வங்கியில கடன் கேட்டுட்டு அலைஞ்சிட்டு இருந்தீங்களா, இப்ப வந்து வங்கி கடன் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. சிலருக்கு வந்து புதிய பொறுப்புகள், பதவிகள் வந்து சேரும். அது தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு, ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், சின்னவங்களோ பெரியவங்களோ எந்த தொழில் செய்தாலும் சரி, உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது லாபத்தை நோக்கி பயணிக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். அரசு வழிகளில் நீங்க எதிர்பார்த்த அனுமதி சலுகைகள் கிடைக்கும். வாகன தொழில், ஸ்பேர் பார்ட்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் தொழில்கள்ல லாபம் அதிகமா கிடைக்கும்.
திரைத்துறையில இருக்கிறவங்க, சின்ன திரை, எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், ஆலோசகர்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே இப்ப முன்னேற்றமான காலம்னு சொல்லலாம். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கினீங்கன்னாக்கா உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கு. கூலி வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வருமானம் உயரும். அதே நேரத்துல வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படும். வேலை தேடிட்டவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். உங்களுடைய ஆலோசனையை நிர்வாகத்துல இருக்கிறவங்க ஏத்துப்பாங்க. அடுத்து பெண்களை பொறுத்தவரைக்கும் கல்வி நிலையில உயர்வு உண்டாகுது. வேலைக்காக முயற்சிக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். சுய தொழில் தொடங்கி வெற்றி பெறுவீங்க. திருமண வயதிற்கு நல்ல வரன் தேடி வரும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. பிள்ளைகள் மீதான உங்களோட அக்கறை அதிகமாகுது. குடும்பத்துல மதிப்பு மரியாதை உயருங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வியின் மீதான அக்கறை அதிகமாகும். சிலர்லாம் வந்து மேற்படிப்புக்காக வெளிநாடு போவீங்க. போட்டித் தேர்வுகளின் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். விரும்பிய கல்லூரிகளை விருப்பமான பாடத்துல சேர்ந்து படிப்பதற்கான வாய்ப்புகள் அமையுது. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதனால இன்னும் கூடுதலான நன்மைகளை அடைய முடியும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தொற்று நோய், பரம்பரை நோய் இந்த மாதிரியான பாதிப்புல இருந்தவங்க கூட இப்ப மருத்துவ சிகிச்சைனால சுத்தமா அதுல இருந்து குணம் அடைஞ்சிருவீங்க. படுக்கையில இருந்தவங்க கூட இப்போ மருத்துவ சிகிச்சைனால எழுந்து நடமாட ஆரம்பிக்குங்க. சோ உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு உண்டு. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. மூத்த சகோதரர்கள் உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பாங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படுது. பிள்ளைகளும் பொறுப்பா நடந்துப்பாங்க. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் துர்க்கை அம்முடைய வழிபாடு நன்மைகளை தொடர்ந்து கொடுப்பாங்க. வாழ்க்கை வளமா மாறுது. அவருடன் சேர்த்து சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பான விஷயம். அடுத்த கார்த்திகை நட்சத்திரம். இந்த சனீஸ்வர பகவானால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். எப்படி என்னன்னு கேக்குறீங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலத்தை கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில யோகமான பலன், தொழில் உத்தியோகத்துல விருப்பங்கள் நிறைவேறுது, வருமானம் அதிகமாகுது, உங்களுடைய சங்கடங்கள்ல இருந்து பாதுகாத்து நிக்கிறாரு, வழக்குகள்ல உங்களுடைய செயல்பாடுகளை முன்னேற்றத்தை உண்டாக்குறாரு. குறிப்பா இவரால ராகு கேது உங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா ஆரோக்கியத்தை சீராக்கி கொடுக்குறாங்க. விருப்பங்கள் நிறைவேறுது, வழக்குகள் வெற்றியாக மாறுது, எதிர்ப்புகள் விலகுது, தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகமாகும், பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு, செல்வாக்கு அதிகமாகும். ராகுவினால வரவு அதிகமாகும், செல்வாக்கு உயரும், புதிய பொறுப்புகள் வந்து சேரும், முயற்சிகள் வெற்றியாக மாறுது. ராகு கேதுவை தொடர்ந்து குருவுடைய சஞ்சாரம் சனீஸ்வர பகவானுடைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி சொன்னதாங்க. சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சாதகமா இருந்தாவே மத்த எல்லா கிரகங்களும் நானும் உங்களுக்கு நல்லது பண்றேன் அப்படின்ட்டு வந்துருவாங்க. அப்படி பாக்குறப்போ குரு பகவான் ஆல்ரெடி நல்லவர் தான். இப்ப சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால குரு பகவான் இன்னும் அதிகமான நன்மையை கொடுக்கிறாரு. பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு, குடும்பத்துல மகிழ்ச்சியை அதிகரிக்கிறாரு, முயற்சிகள்ல வெற்றி உண்டாகுது, செல்வாக்கை அதிகரிக்கிறது, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலையை உருவாக்குற, சமூகத்துல ஒரு செல்வாக்கு உயர்ந்து நிக்குது. பொது பலனா பார்த்தோம்னாக்கா தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு, அறிவாற்றல் அதிகமாகும், அரசு வழியில நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும், புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும், எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும், சரியான நேரத்துல உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும், தொழில கூடுதல் கவனம் செலுத்தி முன்னேற்றம் அடைவீங்க. வெளிநாடு செல்லணும்னு நினைச்சவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். பங்கு சந்தையில நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அது தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும், தொழில் இருந்த தடைகள் விலகி வெற்றி உண்டாகும், அரசு வழியில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மற்றும் இண்டஸ்ட்ரியல், ஹார்ட்வேர்ஸ், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர், வணிகம், சினிமா துறை இந்த மாதிரியான துறையில இருக்கிறவங்க கூட வளர்ச்சி உண்டு.
குறிப்பா தொழில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இதுல ஒருத்தர் கீழே வந்து கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செஞ்சாலும் சரி, உங்களுக்கு பணிபுரியக்கூடிய இடங்கள்ல மதிப்பு அதிகரிக்கும், எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், மறைமுக எதிர்ப்புகள் விலகுது, வழக்கு விசாரணை இந்த மாதிரியான நிலைகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சுயதொழில் செய்றவங்களுக்கு வெற்றி உண்டு. அரசு துறை, தனியார் துறை இதுல வேலை பார்க்கறவங்களுக்கு செல்வாக்கு உயருது. திருமணம் ஆகிறதுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே உறவுல ஒற்றுமை இருக்கும். குடும்பத்துல செல்வாக்கு அதிகமாகும். குழந்தைக்காக இயங்கியவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்று நீங்க நடப்பதனால வெற்றிக்கு வழிவகுக்கும். பொதுத் தேர்வு எழுதுறவங்களுக்கு படிப்புல முழு கவனம் செலுத்தி படிச்சீங்க அப்படின்னாக்கா நீங்க எதிர்பார்த்த அதிக மதிப்பெண்களை பெற்று அரசாங்க உத்தியோகத்தை பெற முடியும். சிலருக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கிறதுக்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே மருத்துவ சிகிச்சையில குணமாகுது. ரொம்ப சுறுசுறுப்பா ஆரோக்கியமா இருக்க போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப அந்யோன்யமா இருக்க போறீங்க. குழந்தைகளுடைய நலன்ல அக்கறை கூடும். சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் அதிகாலையில இருந்து சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும். மேலும் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பான விஷயம். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, உங்களுக்கு மனசுக்கு நிறைவே கொடுத்திருக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான அமைப்புல தான் வந்து நிக்கிறாரு. அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போறாரு. எல்லாமே ஓகே. ஆனா மேஷ ராசிக்காரங்க அனுதினமும் ஒருத்தரை வந்து நினைக்கணும். யார் தெரியுமா? திருச்செந்தூர் முருகப்பெருமான அனுதினமும் நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி முருகப்பெருமானை நினைச்சு வீட்டுல வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு தான் வெளியில கிளம்பணும். இப்படி தொடர்ந்து முருகப்பெருமானை நினைச்சிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வெளியே போறீங்க அப்படின்னா நீங்க போற காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். எந்த ஒரு தடையோ தாமதமோ எதுவுமே உங்களை வந்து அண்டாது, அணுகாது. புரியுதுங்களா? வெற்றிவேல் முருகன் உங்களுக்கு துணை வருவார். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, மேஷ ராசிக்கு சனீஸ்வர பகவானாலையும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய Mahaperiyavarul ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு இல்ல ஆன்மீக தகவல்கள் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். இன்றும் என்றும் பொன்னாளாக அமையட்டும்.